இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீர்கிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன். ஆண்டவர் காக்கிறாருங்களாம், காக்கிறாருங்களா. திக்கற்ற பிள்ளைகளை ஆண்டவர் காக்கிறார்களாம். விதவிமார்களை கர்த்தர் காக்கிறார்களாம். திக்கற்ற பிள்ளைகளை கர்த்தர் காக்கிறார்களாம். இன்னைக்கு எத்தனை பேர் ஹாஸ்டல்ல இருக்கிறாங்க, எத்தனை பேர் அனாதையா இருக்கிறாங்க, யாருமே இல்லாத நிலைமையில இருக்கிறவர்களுக்கு வருகிற உபத்திரங்கள், அவர்களுக்கு துன்பப்படுத்துகிறவர்களுக்கு மத்தியில ஆண்டவர் சொல்றாருங்க, அவங்கள சீர்கிறவர்களுக்கு நான் போய் என்ன பண்ண போறேங்க, கேடகமா நின்று அவங்கள காத்து அவங்கள வழி நடத்துவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் காக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அழகாக சொல்றாரு, காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன். ஆண்டவர் சுகமாயிருக்க பண்றாருங்களா, ஆசீர்வாதமாய் கொடுக்கிறாருங்களா. சுகம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் என்று கர்த்தருக்கு தெரியும். சுகம் இருந்தாதான் நம்ம நல்லா நிம்மதியா இருக்க முடியும் என்று நமக்கும் தெரியும். அந்த சுகத்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கிடைக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு திக்கற்ற பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு விதவைமார்களுக்கும், ஒவ்வொரு ஒரு தனிமையா நான் அனாதையா என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சுகம் கொடுக்கிறவரா காக்கிறவருமாய் காணப்படுகிறார். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நான் சொல்லலைங்க, மனுஷர் சொல்லல, யார் சொல்றதுங்க? ஏசப்பா சொல்றாருங்க. யாருங்க? ஏசப்பா சொல்றாருங்க. யார் சொல்றாருங்க? எல்லாருமே சொல்லுங்க, ஏசப்பா சொல்றாருங்க. நமக்கெல்லாம் யாருங்க துணை? ஏசப்பா தான் நமக்கு துணை. நம்ம ஒரு சின்ன சிறு பிள்ளைகளாய் காணப்படலாம், நம்ம ஒன்றுக்கும் உதவாது என்று உலகத்துல சொல்லப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, உங்க எல்லாருக்கும் மேலானது என்னுடைய பிள்ளைகள் தான், உயர்ந்த பிள்ளைகள். ஹல்லேலூயா என்று கர்த்தர் உங்களை பார்த்து உரைக்கிற வார்த்தையாய் காணப்படுகிறது. இந்த வார்த்தை மனுஷன் சொல்லும் பொழுது அது மாய. என்னங்க அது மாய? மனுஷன் எல்லா ஆறுதலும் சொல்லுவாங்க, எல்லாமே பேசுவாங்க. ஆனா அந்த சூழ்நிலை வரும்போது நம்மளை என்ன பண்ணிடுவாங்க? தள்ளிடுவாங்க, கைவிட்டுடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்புறம்? தனிமையா கலங்கி ஏமாந்திருக்கிற வேலையில இன்றைக்கு அப்படி எத்தனை பேருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னா கீழ் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி முடங்கிப்பிடிக்கப்பட்ட
கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடம்பிடப்பட்ட, எப்படிங்களா? புடம்பிடப்பட்ட ஒல் வெள்ளிக்கு ஒப்பான, பத்தீங்களா?
வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது.
சுத்தமானதா இருக்குதுங்களா? எப்படி ஒரு வெள்ளிய புடமிடுத்து அதை எப்படி ஒரு சுத்தப்படுத்தி வெளியே கொண்டு வராங்களோ அப்படிப்பட்டதா தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. அப்ப அந்த வார்த்தை எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் இல்லைங்களா, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவிமார்களுக்கும் ஏழை எளியவர்களை ஒடுக்கிறவர்களுக்கு துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நான் அவர்களுக்கு முன்பே நிற்பேன் என்ற அந்த வார்த்தை சுத்தமானதா இருக்கிறது.
அந்த வார்த்தை ஏமாற்ற வார்த்தை அல்ல, உன்னை கைவிடுகிற வார்த்தை அல்ல, அது உண்மை உள்ள வார்த்தை. நான் உன் கூட எப்பவுமே இருப்பேன் என்று சுத்தமான உறுதியான வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, எல்லாருமே நம்மளை கைவிடலாம், எல்லாரும் நம்ம விட்டு விலகி போகலாம், குடும்பம் நம்மளை அகற்று போகலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, என்னுடைய வார்த்தை தேனிலும் தேனி தேனிலும் மதுரமான வார்த்தை, அது சுத்தமான வார்த்தை, அது வெள்ளிய புடம் விடுகிறதை போல என் வார்த்தை சுத்தமானது என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் மேல பற்றுதலா காணப்படுங்க, கர்த்தரையே நம்பி இருங்க. எந்த மனுஷர் சொல்லுகிற வார்த்தை அது சில நேரத்திற்கு மாத்திரம்தான். நீங்க ஏமான்று கண் கலங்கி வேதனையோட துக்கப்படுகிற வேலையில அவங்க உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் இங்க என்ன சொல்றாருனாக்கா பாருங்க, சீருகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்கும்படி, ஏன் சுகமாயிருக்கும் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் சுகமாயிருப்போம் என்று கர்த்தர் சொல்றாருங்க.
அல்லேலூயா.
நம்மள எல்லாரும் காக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றாருங்க. இன்னைக்கு தனிமையா இருக்கிற துக்கப்படுகிற எல்லாரையும் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, உங்களை காக்கிற தேவன் நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. அதுதானே சங்கீத தொண்ணூத்தி நூத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம வாசிக்கிறோம், இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்றாரே. அப்ப நம்ம தூங்கினாலும் நமக்கு வருகிற உபத்திரங்கள் என்ன காணப்பட்டாலும் இயேசு தூங்காமல் நம்மளை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஒவ்வொரு ஏழை எளியவர்களுக்கு கர்த்தர் தான் துணையுங்க. ஏழை எளியவர்களுக்கு கர்த்தர் தான் ஆறுதல் படுத்துவாருங்க. பணம் பார்த்து உங்ககிட்ட பேசுவாங்க, பணம் இருந்தா உங்ககிட்ட பேசுவாங்க, வசதி இருந்தா உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க எதனா கொடுத்தாதான் உங்ககிட்ட அன்பு கொடுப்பாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லைன்னா உங்களை தள்ளி விட்டுருவாங்க. நம்ம ஒரு தனிமரமான ஒரு மரமா காணப்படுவோம். நம்ம இடத்துல இருக்கிற இலைகள் எல்லாம் கொட்டி கிடக்கும். நம்ம மரித்து போவோம் என்று சொல்லி இருக்கிற எத்தனை பேருடைய வாழ்க்கையில ஆண்டவர் பனித்துளியை போல மழை துளியை போல மீண்டும் துளிக்க செய்கிற தேவன் உங்களுக்குள்ள காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு நீரூற்றா காணப்படுவார். வறண்ட நிலத்துல ஆறுகளை செய்கிற தேவன் உங்கள் மத்தியில இருக்கிறார். யார் வெறுத்தாலும் யார் தள்ளி போனாலும் எதை குறித்த கவலைப்படாதீங்க தேவ பிள்ளைகளே. இயேசுவை நீங்க விசுவாசித்து உனக்காக எனக்காக மரித்த இரட்சகர் மேல நம்ம பற்றுதலா காணப்படும் பொழுது கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. யார் கைவிட்டாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க? சோர்ந்து போகக்கூடாது. சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, யார் கைவிட்டாலும் சோர்ந்து போக மாட்டேன். என் இயேசு என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். பாருங்க, அது ஏழாம் வசனம். கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலகி காத்துக்கொள்ளும்.
அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக் கொள்வீர்.
ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை அங்க தாவீது சொல்றாருங்க, ஆண்டவரே இந்த துன்பப்படுத்துறவர்களை, ஏழைகளை ஒடுக்கிறவர்களை, திக்கற்ற பிள்ளைகளுக்கு துன்பப்படுத்துகிறவர்களை, கைவிடப்பட்டுகிறவர்களை, அந்த துன்பப்படுத்துகிறவருடைய சந்ததியில இருந்து என்றென்றைக்கு விலக்கி என்ன பண்ணுமா? காப்பாத்துங்க. ஹல்லேலூயா.
ஆண்டவர் நிச்சயமா உங்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷம் காப்பாத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களிடத்துல பேசியிருக்கிறார் என்றால் நீங்க ஏதோ ஒரு கண்ணீரோட தான் இருக்கலாம், ஏதோ ஒரு துக்கத்தோட தான் காணப்படலாம், கைவிடப்பட்ட நிலைமையில தான் நீங்க இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்துல கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, நீங்க எந்த மூலையில எங்க எப்படிப்பட்டவங்களா காணப்படலாம், ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உன்னை யார் கைவிட்டாலும் யார் உன்னை வெறுத்தாலும் நான் ஒருபோதும் உன்னை நான் வெறுக்க மாட்டேன், ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னை காத்து நீ சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் நான் சொல்லுகிற நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கு கொடுத்த தேவனுக்கு கரங்களை தட்டி ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தலாமா? Thank you Lord, thank you Lord, thank you Lord. இன்னும் உற்சாகமா ஆண்டவரை கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். எல்லாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவரே என்னோட பேசிய வார்த்தை அப்பா, ஆண்டவரே என்னை அநேகர் வெறுத்தாங்க அப்பா, அநேகர் என்னை தள்ளி விட்டாங்க அப்பா, அநேகர் என்னை கைவிடப்பட்ட நேரங்களில் அப்பா நீங்க என் கூட இருந்தீங்க அப்பா, நீங்க என் கூட இருந்தீங்க அப்பா. உமக்கு நான் ஸ்தோத்திர பலி இடுகிற ஆண்டவரே, உமக்கு நான் ஸ்தோத்திர பலி இடுகிற ஆண்டவரே அப்பா, என் வாயிலிருந்து உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா, என் வாயை நான் திறக்கிறேன் ஏசப்பா, என் கரத்தை நான் உயர்த்துகிறேன் ஆண்டவரே. நீர் தான் என் தேவன் அப்பா, நீர் தான் எனக்கு சுகம் கொடுக்கிற தேவன், நீர் தான் என்னை பலப்படுத்துகிற தேவன், என்னை காண்கிற தேவன் அப்பா ஆண்டவரே. அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே ஆராதனையில உம்முடைய கிருபை எங்கள் மேல இருக்கட்டும் ஏசப்பா, இந்த ஆராதனையில எங்களுடைய கிருபை எங்க மேல இருக்கட்டும். இந்த விண்ணப்பத்தில என் சத்தத்தை நீங்க கேட்டதற்காய் நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. அப்பா சுகம் தந்திரே நன்றி அப்பா, பல தந்திரே உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.